ஹாய், இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டேங்க் இருக்குல்ல, இந்த டேங்க்ல இருக்க தண்ணியை தான் நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெரிய பெரிய மீன்ல அந்த கோல்டு ஃபிஷ்லாம் இருக்கும்ல, அது குட்டி குட்டி மீனை வந்து கொத்தி கொத்தியாக சாவடிச்சிருச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் உயிர் இருக்கும் போதே அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா அது வாழை பிடிச்சி கச்சிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோல்டு ஃபிஷ் மேலெல்லாம் ஒரு மாதிரி ரெட் கலரில் பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துருச்சு. அதுக்கு வந்து நான் வந்து மருந்தெல்லாம் ஊற்றிருந்தேன். அதனால இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலங்கலாயிடுச்சு. இந்த கோல்டு ஃபிஷ் வந்து நிறைய வந்து சாப்பிடுது. நானும் நிறைய போடுவேன் அதுக்கு. அதுக்கு வந்து அப்படி பிடிக்குங்க பாருங்க. இப்போ நான் கை வைக்கும் போது கிட்ட கிட்ட வரேன். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பசிக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டேங்க் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஆனால் இது ஜாலியாக வந்து விளையாடவும் செய்யும் நம்ம கூட. ஆனால் அது வந்து விளையாடுதா இல்லை பசிக்கோசம் கை கிட்ட வருதான்னு தெரியல. காலையில் எப்படி இருந்தாலும் ஃபுட்டு போட்டாச்சு. மத்தியானம் ஒரு வாட்டி ஃபுட்டு போடுவோம். நைட்டு 3 வேளைக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுக்கும் வந்து நாங்கள் ஃபுட்டு போட்டுட்ருக்கோம். இது வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து தண்ணி வந்து நான் வந்து மாற்ற போகிறேன். ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து மாற்றுவேன். இதுக்குள்ளே வந்து கையை விட்டு விட்டு எடுத்து மாட்டுவேன். நான் அதுக்கிட்ட பார்த்து வந்துட்டு இருக்கு பாருங்களேன், ஜாலியாக இருக்கும் விளையாடுறதுக்கு. கோல்டு ஃபிஷ் மட்டும்தான் அப்படி பண்ணும், மற்றபடி வேறு எதுவுமே அப்படி பண்ணாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 குட்டி குட்டி மீன் விட்டுருக்கேன். அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு மீனை வந்து கடிக்க பார்த்துச்சுங்களேன், அந்த மீனையும் தூக்கி இதில் தான் விட்டுருக்கேன். ஒரு 3 மீன் செத்து போச்சு. பெரிய மீன். மீன் பேரெல்லாம் தெரியாது. இது கோல்டு ஃபிஷ் தெரியும், இது ஷார்க்குன்னு நினைக்கிறேன், அது மட்டும் தெரியும். இதில் வந்து என் பொண்ணு வந்து பீட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே ஒரு மீன் இருக்குமே ஸ்பைடர் மீன், அதை வாங்கி வளர்த்துட்டு இருக்கா. அது வேணும்னு அடம் பிடிச்சி ஒரு மீன் வந்து 120 ரூபாய். ஆனால் அந்த அண்ணா என்ன சொன்னாரு, அந்த பொண்ணு அடம் பிடிக்கிறத பற்றி நான் வாங்கி தர மாட்டேன்ட்டேன். அந்த அண்ணா வந்து 100 ரூபாய்க்கு எடுத்துக்கோமா அப்படின்னு சொன்னாரு. அதனால அந்த 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஒரு தனி டப்பால போட்டு வச்சிருக்கேன். பாட்டில்லாம் இருக்கு, மேலே இருக்கு, எடுத்துற சொன்னா எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துற மாட்டாரு, அது லேடர் வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து என்ன பண்ற போறோம் அப்படின்னா, அந்த டேங்க் வந்து க்ளீன் பண்ண போறோம். அதை தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவா பார்க்க போறீங்க. இது வந்து என்ன வீடியோ அப்படின்னா, எங்களுடைய வீட்டில் இருக்கிற ஃபிஷ் டேங்க்கை க்ளீன் பண்ணுற வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகேவா? ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கல. சரி வாங்க, இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜு போட்டு தான் நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்படி ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஆஃப் ஆயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அந்த தண்ணி, ஒரு இருட்டாக இருக்குல்ல. இப்போ போட்டோம் அப்படின்னா ஆன் ஆயிடும். இப்போ நம்ம கிளியர் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அது வரைக்கும் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஃப்ளக்கை மட்டும் பிடிங்கிடுறேன். அப்படி இல்லைன்னா இந்த ஃப்ரிட்ஜையும் வந்து ஆஃப் ஆகிடும். அப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து உள்ளே இருக்க மாவு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இது வந்து
சாரி, இதில் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து ஆட் பண்ணல. ஏன்னா வந்து அது வாய்ஸ் ரெக்கார்டும் ஆகல, வீடியோ ரொம்ப கிளியராக வராதனால நான் வந்து அதை டெலீட் பண்ணியிருக்கேன். இந்த மீனுங்க இப்போ தூக்கி நான் வந்து க்ளீன்லாம் பண்ணியாச்சு, செட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வந்து நம்ம திருப்பி அதிலே விட போகிறோம். இதெல்லாம் பிட்டு பிட்டாக ரெடி பண்ணனால உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எடுத்து நம்ம வந்து அதிலே விட்டுடலாம்.
எப்படியோ ஒரு வழியாக தண்ணி மாற்றியாச்சு. இல்லை பாதி பாதி வந்து கொஞ்சம் கட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா வந்து சசிமா சாப்பிட வந்துட்டாங்க. கீழே இருக்க தண்ணியெல்லாம் தொச்சி மொழுவி அதுக்கப்புறம் ஒரு இதுவாக போயிடுச்சு. அதனால தான் அதை செட் பண்ணிவிட்டு ஃபிஷ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷை தூக்கி அதில் விட்டுடலாம்.
இது வேற பட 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 படன்னு அடிக்குது. உள்ள ரெண்டு இருந்துச்சு, ரெண்டும் அந்த பக்கம் பாம்பு மாதிரி நெஞ்சினே கிடக்கு. ஓ my God. அதனால இப்போ தூக்கி இதை பொறுமையாக விட்டுடணும். அடிக்காதீங்க, கீழே விழுந்துருமோன்னு பயமாகுது எனக்கு. நம்ம வந்து வலையில பிடிச்சி போட்டுடலாம். வலையை எங்கே வச்சிருந்தது? கையில் பிடிச்சா செத்துருமோன்னு பயமாகுது. அதனால வலையில பிடிச்சி போட்டுடலாம். ஒன்று கூட வரல. ரெண்டு வந்துருச்சு. அதை கொஞ்சம் தண்ணியில் இது பண்ணிட்டு, அவ்வளோதான். ஓ my God, அழகாக போயிடுச்சா உள்ள. அப்புறம் இதுக்குள்ளே இருக்கிறது இன்னும் ஷோ ஷார்க் தான். ஹேய் ஹேய், உள்ள வா. இப்போ ஒரு ஷார்க், ஒயிட் ஷார்க்கு, ஷார்க் தான் நினைக்கிறேன். ஐயோ, ஹை ஹை, போயிடுச்சு. ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள் தான். என்னால் கல்லெல்லாம் இறக்க முடியல. அது குட்டி கல் இருக்குது மேலே, அது வந்து இது ஒன்று தான் இருக்குது. இந்த ஒன்று மட்டும் எடுத்து உள்ளே விட்டுணும். ஐ ஷோ, இதுதான் ரொம்ப பண்ணுது. ஐ ஹே ஹே, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. வரேன் வரேன், போ போ. அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட்டு. இதையும் எடுத்து இப்படி உள்ளே விட்டுடலாம், அதுவாக போயிடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ரெண்டு ஷார்க் விட்டேன், கீழே படுத்துக்குச்சு போல். உள்ளே எதுவும் பண்ணலை, ஏன்னா என்னால் தூக்க முடியல. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை விட்டு இது மேலே எப்படி மாட்ட போகிறோம். மாட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிட்ட பிறகு இதோட ஒயர் இருக்குல்ல, இதோட ஒயர் அது போட்டோம் அப்படின்னா ஆன் ஆகும். நம்ம அதை போட்டு விட்டுடலாம். டன் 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 ஆஃப் பண்ணிட்டு, ஐயோ, பயமாக இருக்குது, எங்கேயும் ஆட்டிக்கிட்டு விட்டுட்டேன். என்னடா இது ஆன் ஆகல.
போச்சா போச்சா? ஐயோ, அது ஒர்க் ஆகல, இது ஒர்க் ஆகல. ப்ளக்கே ஆட்டி விட்டோம் போல. அவ்வளோதான், ஒரு வழியாக பண்ணியாச்சு. இது இப்படி வரணும், நான் ஆட்டி விட்டுக்கிறேன். ப்ளக்கில் கனெக்ஷன் வரல. ஓகே, தூக்கி வைக்கலாம். ஓகே, இப்போ இந்த மோட்டர் ஒயர், ஐயா என்னது இது? ஒயர் உள்ளே லாக் ஆகி போய் கிடக்கு. சரி ஓகே, அடியில் இருக்குது. நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துருவோம். நான் இப்போ தான் வருது கொஞ்சம் கொஞ்சமாக. தெரியுதா? தெரியும் தெரியும். இது வந்து இப்போ வந்து ஒயிட்ல இருக்கு, சாரி ப்ளூவில் இருக்கு. ரெட்டு இன்னும் இந்த கலரில் இருக்குது, எனக்கே ஆச்சரியமாக வருது. இது வந்து ரெட் கலர். இப்போ இதெல்லாமே அழுக்கு எல்லாமே வடுக்கட்டும் அந்த ஃபில்ட்ரு. இது வந்து ஒயிட், இது வந்து எல்லோ, இது ஒன்றுமே தெரில. இது வந்து ஒயிட்டு. பாப்பா கலர் மாறி மாறி வரும். அவ்வளோதான், என்னால் முடியல. இப்போ ஃபுட்டு கொஞ்சம் போட்டுடலாம். பசியில் இருக்கோம்ல, மத்தியானம் ஆயிடுச்சு, அதனால் ஃபுட்டு கொஞ்சம் போட்டுடலாம். இந்த மீன் கொஞ்சம் ஃபுட்டு நிறையா தான் போடுறேன்னு நினைக்கிறேன் கோல்டு ஃபிஷ்ஷுக்கு. அதனால தான் தண்ணி அழுக்காகுதுன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறேன் இதுக்கப்புறமேட்டு. ஓகே, போட்டாச்சு. கொஞ்ச நேரம் ஆகும் அது அப்சர்வ் ஆகுது. கூழாங்கல் வச்சுருந்தேன்னா அப்போ அந்த பாத்ரூம் போகிறதெல்லாம் அதுலேயே தேங்கிச்சு. இப்போ கீழே அப்படியே அசிங்கமாக தெரியுது. கல் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவள் தான் நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.